ஒரு காட்டுல புலி குடும்பம் ஒன்னும் நரி குடும்பம் ஒன்னும் நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சுங்க. புலி குடும்பம் வாழ்ற குகைக்கு நரி குடும்பம் டின்னருக்கு போறதும் வீக் எண்டுல ரெண்டு குடும்பங்களும் சேர்ந்து விளையாடுறதும் பார்க்கிறதுக்கு அவ்வளோ இனிமையா இருக்கும். நரிக்கு புத்தக வாசிப்புல ஆர்வம் அதிகம். புலிக்கோ புத்தக வாசிப்புல கொஞ்சம் கூட ஈடுபாடு கிடையாது. புலி நண்பா, நீ புத்தகம் வாசிச்சாதான் உன்னோட குழந்தைகளும் புத்தகம் வாசிப்பாங்க. வாசிப்பு பழக்கம் இருக்கிற குழந்தைகள் பின்னால பெரிய அறிவாளிகளா வளருவாங்கன்னு சொல்லும் நரி. அதுக்கு புலி, நான் வீரன் நண்பா, என்னோட உருமல் சத்தம் கேட்டா இந்த காடே பயப்படுது. இவ்வளவு ஏன் என்னோட குட்டிகளை பார்த்து கூட மத்த விலங்குகள் பயப்படுது. இதெல்லாம் புத்தகம் படிச்சா கிடைச்சது. உன்னோட அறிவை விட என்னோட வீரம் தான் சிறந்ததுன்னு கூலா சொல்லிட்டு போயிடும். நரிக்கு இத கேட்கிறப்போ ரொம்ப வருத்தமா இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவனே வாசிப்பு பழக்கம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சிப்பான்னு விட்டுடும். புலி தைரியசாலிதான், ஆனா அதுக்கும் ஒரு பயம் இருந்துச்சு. யானைய பார்த்தா அது ரொம்ப பயப்படும். புலி தன்னை பெரிய வீரன்னு காட்டுல பில்டப் கொடுத்து வச்சிருந்த தாலேயும் அத மத்த விலங்குகள் நம்புறதாலேயும் இந்த ரகசியத்தை தன்னோட நெருக்கமான நண்பன் நரிக்கு கூட தெரியாத மாதிரி பார்த்துக்கிச்சு புலி. ஆனா புலியோட இந்த வீக்னஸை தெரிஞ்ச யானை ஒன்னு காட்டுக்குள்ள இருந்துச்சு. அது ரொம்ப கெட்ட யானை. தானுண்டு தன் வேலையுண்டுன்னு இருக்கிற சின்ன விலங்குகளை கூட தும்பிக்கையால அடிச்சு தொல்லை கொடுக்கும். அதனால அத பார்த்தாலே மத்த விலங்குகள் பத்தடி தள்ளி போயிடுங்க. அந்த யானையோட கண்ணுல நம்ம நரி இதுவரைக்கும் படாததால அதோட கெட்ட குணம் பத்தியோ அதை பார்த்து தன்னோட நண்பன் புலி பயப்படுறது பத்தியோ அதுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் சாயங்காலம் தன்னை மீட் பண்றதா சொல்லியிருந்த புலிக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு நரி. ரொம்ப நேரம் கழிச்சு மூச்சு வாங்க அந்த இடத்துக்கு வந்துச்சு புலி.
என்னாச்சு நண்பா, ஏன் இப்படி ஓடி வர்றே? உன் கண்கள்ல ஒரு பயம் தெரியுதே, உன்ன மாதிரி தைரியசாலிக்கு கூட பயம் வருமான்னு பதற்றமா கேட்டுச்சு நரி. அதுக்கு புலி, பயமா எனக்கா? நீ நிறைய படிச்சு படிச்சு தேவையில்லாம யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வேகமா நடந்தா வெயிட் குறையுமேன்னு கொஞ்ச தூரம் ஓடி வந்தேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் பயமெல்லாம் ஒண்ணுமில்லன்னு மழுப்பிடுச்சு. ஆனா மனசுக்குள்ள நரி என்னோட நல்ல நண்பன் இல்லையா, அதான் நான் சொல்லாமலே என்னோட பயத்தை கண்டுபிடிச்சிட்டான். எனக்கு கிடைச்ச மாதிரி இந்த காட்டுல யாருக்கும் நண்பன் கிடைச்சிருக்க மாட்டான்னு பெருமையா புலி நினைச்சுக்கிச்சு. இதே நேரம் நரி என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒன்னும் நடக்கலைன்னு சொன்னாலும் என் நண்பன் புலியோட கண்ணுல பயம் தெரிஞ்சது உண்மை. அதனால நாளைக்கு என்னோட எல்லா வேலைகளையும் ஒத்தி வச்சுட்டு புலிய ஃபாலோ பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிக்கிச்சு. மறுநாள் புலிக்கு தெரியாம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது நரி. புலி நடந்து போய்கிட்டே இருக்க நைசா வந்த யானை அதுக்கு தெரியாம தும்பிக்கையால புலிய ஹப்புன்னு ஒரு அடி வச்சது. உடனே புலி பயந்து போய் ஓட ஆரம்பிச்சது. நடந்ததையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நரி யானை கிட்ட போய், என் நண்பன் உன்னை எதுவும் தொல்லை பண்ணாதப்போ அவனை எதுக்கு நீ அடிச்சேன்னு கோபமா கேட்டுச்சு. யானை அதுக்கு, நான் விளையாட்டுக்குத்தான் அடிச்சேன், உன் நண்பன் பயந்தாங்கோலியா இருக்கான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தீர்மானம் செஞ்சுக்கிட்டு நரி அதோட வலைக்கு போயிடுச்சு. புலிக்கோ எத்தனை நாளைக்கு இந்த யானைக்கு பயப்பட்டுட்டே இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நண்பன் நரிக்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி ஏதாவது தீர்வு கேட்கணும். என் நண்பன் கிட்ட எனக்கு எதுக்கு வெட்கம்னு முடிவு பண்ணிக்கிட்டு நரியோட வலைக்கு போச்சு. அங்க வழக்கம் போல புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்த நரி புலிய பார்த்ததும் வலைய விட்டு வெளியே வந்துச்சு. உடனே புலி, என்ன மன்னிச்சிடு நண்பா, எத்தனையோ முறை என்ன பெரிய வீரன்னு உன்கிட்ட பெருமை பேசியிருக்கேன். இந்த காட்டுல இருக்கிற ஒரு வம்பு பிடிச்ச யானைய பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லேன்னு கேட்டுச்சு. அதுக்கு நரி, உன் பின்னாடியே வந்து நானும் அந்த யானைய பார்த்தேன் நண்பா. அது தொடர்பாதான் ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு புத்தகங்கள்ல தேடிக்கிட்டு இருந்தேன். நீயும் வந்துட்டே. கொஞ்ச நேரம் உக்காருன்னு சொல்லிட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சது. புலி தன்னோட நண்பனை ஆர்வமா பார்த்துட்டே இருந்துச்சு. நரி விடிய விடிய நிறைய புத்தகங்களை படிச்சிட்டே இருந்துச்சு. புலி தன்னையும் அறியாம தூங்கிடுச்சு.
பொழுது விடிஞ்சதும், நண்பா புலி, திருக்குறளுங்கிற புத்தகத்துல யானை பெரிய உருவமா இருந்தாலும் கூர்மையான தந்தங்கள் வச்சிருந்தாலும் தைரியமான புலிய பார்த்தா பயப்படும்னு எழுதியிருக்கு. நாளைக்கு அந்த யானை உன்கிட்ட வர்றப்போ தைரியமா உருமு அப்படின்னுச்சு. நரி சொன்ன மாதிரியே மறுநாள் நடந்துக்குச்சு புலி. யானை, அச்சோ, இந்த புலி என்னை பார்த்து ஓடாம தைரியமா உருமுதேன்னு பயந்துட்டு அங்கிருந்து ஓடியே போச்சு.